திருப்பூர் அம்மன் நகர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை மற்றும் மன்றத்தின் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. திருப்பூர் அம்மன் நகர் மனவளக்கலை அறக்கட்டளை மன்றம் சார்பாக ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா, புதிய அறங்காவலர்கள் இணையும் விழா, விஷால் வகுப்பு துவங்கும் நிகழ்ச்சி தாராபுரம் சாலை அன்பு பாலு தோட்டத்தில் அம்மன் நகர் அறக்கட்டளையின் தலைவர் டாக்டர் சத்யா முன்னிலையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் அன்பு பாலு என்கின்ற பாலசுப்பிரமணியம் கொடியேற்றி வைத்தார். விக்னேஸ்வரா ஏஜென்சி ஆறுமுகம், ஆழியாறு அறங்காவலர் கந்தசாமி, மாமன்றம் உறுப்பினர் நேதாஜி கண்ணன், சிவசக்தி குரூப் மகேந்திரகுமார் முன்னிலை வகித்தனர். மனவளக்கலை மன்ற அறங்காவலர் வீரபத்ரன் வரவேற்புரை நிகழ்த்தினார். துணைத் தலைவர் சுந்தர்ராஜ் தலைமை உரை ஆற்றினார். தலைவர் கருணாநிதி, செயலாளர் பழனிசாமி வாழ்த்துரை வழங்கினார்கள். பொருளாளர் சுந்தர்ராஜ் ஆண்டறிக்கை நிகழ்த்தினார். தமிழ்துறை பேராசிரியர் நீலகண்டன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மாணவ மாணவிகளின் கிராமிய கலை நிகழ்ச்சி பரதநாட்டியம் நடைபெற்றது. செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.